மகளிர் உரிமைத் தொகை கிடைக்க பெறாதவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தால் நிச்சயமாக தாய் வீட்டு சீதனமாக மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என அமைச்சர் ஏ வ வேலு தெரிவித்தார். திருவண்ணாமலையில் தி.மு.க சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். அமைச்சர் சென்ற சிறிது நேரத்தில் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக மக்கள் முண்டியடித்ததால் அங்கு நெரிசல் ஏற்பட்டது.
லேடிஸ் அனுப்பு, நிறுத்தி நிறுத்தி அனுப்பு அனுப்பு. வாங்கம்மா, வேகமா வாங்கம்மா. டோக்கன் வச்சிருந்தா எத்தனை வாங்கம்மா. கொஞ்சம் போங்க, அங்க போங்க, அங்க போங்க சார், அங்க போங்க.
ஆண்களா கடைசியா வாங்க, பெண்களை விடுங்க, பெண்களை விடுங்க.
லைட்டு லைட்டு பாரு, கரண்ட் ஷாக் அடிக்க போதுமா? ஏமா கரண்ட் ஷாக் அடிக்க தூரம் போமா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.